தீ விபத்தில் பாதிப்படைந்த கடையினை பார்வையிட்டு உரிமையாளருக்கு ஆறுதல் கூறினார் அமைச்சர் சிவ.வீ.மெய்யநாதன். அறந்தாங்கி பேருந்து நிலையம் அருகே பேராவூரணி ரோடு சந்தைப்பேட்டை சாலையில் நேற்று அதிகாலை அடுத்தடுத்த கடைகளில் தீ விபத்து ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து அறந்தாங்கி, ஆவுடையார் கோவில், கீரமங்கலம் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த தீயணைப்புத் துறையினர் மற்றும் தனியார் நிறுவனங்களைச் சேர்ந்த ராட்சத கிரேன்கள் மற்றும் JCB போன்றவற்றின் உதவியோடு சுமார் 8 மணி நேரம் போராடி தீயை அணைத்து கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இதில் கடை உரிமையாளர்களுக்கு பல லட்சம் ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டிருக்கும் என தெரியவந்தது. இதுகுறித்து தகவல் அறிந்த சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் சிவ.வீ.மெய்யநாதன் தீ விபத்துக்குள்ளான கடையினை பார்வையிட்டு அங்கிருந்த கடை உரிமையாளரிடம் சம்பவத்தை கேட்டறிந்து ஆறுதல் கூறினார். இந்நிகழ்வின் போது நகர்மன்ற தலைவர் இரா ஆனந்த், நகர்மன்ற உறுப்பினர்கள் துளசிராமன், காசிநாதன், தமிழ்நாடு பிச்சை முகமது, விஸ்வமூர்த்தி, சிவபிரகாஷ் உட்பட பலர் உடனிருந்தனர்.